The Secret புத்தகத்தின் முதல் அத்தியாயம் ஒரு பெரிய உண்மையை நமக்கு வெளிப்படுத்துகிறது. அதுதான் ஈர்ப்பு விதி. இந்த விதி சொல்லும் செய்தி மிக எளிமையானது. நீ என்ன நினைக்கிறாயோ அதையே நீ உன் வாழ்க்கையில் ஈர்க்கிறாய். உன் சிந்தனைகள் வெறும் கற்பனை அல்ல, அது பிரபஞ்சத்துக்கே அதிர்வுகளை அனுப்புகிறது. அந்த அதிர்வுகள் திரும்ப உன் வாழ்க்கையை உருவாக்குகின்றன. உதாரணமாக, ஒருவன் எப்போதும் எனக்கு பிரச்சனையே பிரச்சனை என்று நினைத்தால் அவன் வாழ்க்கை உண்மையிலேயே பிரச்சனைகளால் சூழப்படும். ஆனால் ஒருவன் என் வாழ்க்கை நல்லது, நான் வெற்றி பெறப்போகிறேன் என்று நம்பினால் பிரபஞ்சமே அவனுக்காக வாய்ப்புகளை திறக்கும். இந்த அத்தியாயம் நமக்கு ஒரு ரகசியத்தை சொல்கிறது. உன் மனதின் சக்தி அளவற்றது. நீ நல்ல எண்ணங்களை விதை போல விதைத்தால் அதிலிருந்து வெற்றியும் ஆரோக்கியமும் சந்தோஷமும் வளர்ந்து வரும். காட்சி உருவாக்கம், அதாவது நீ கனவு காண்பதை உன் மனதில் படம் போல கற்பனை செய். அது நடந்துவிட்டது போல உணர். நன்றி, உனக்குள்ளவற்றுக்கு நன்றி கூறு. நன்றி செலுத்தும் மனம் இன்னும் அதிக நன்மைகளை உன்னிடம் கொண்டு சேர்க்கும். பிரபஞ்சம் உன் ஆர்டரை கேட்கும் ஒரு பெரிய உணவகம் போல. நீ என்ன கேட்டாலும் அது உனக்கு தயாரித்து தரும். ஆனால் நீ எதிர்மறையானதை கேட்டால் அதையும் அது தரும். அதனால் உன் மனதை கட்டுப்படுத்து, நல்லதை நினை, வெற்றியை கற்பனை செய், ஆரோக்கியத்தையும் சந்தோஷத்தையும் நம்பு. முதல் அத்தியாயம் நமக்கு சொல்லும் பாடம்: உன் மனமே உன் விதி. நீ நம்பினால் அது நடக்கும். Kathaikalaam சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.
ஒரே ஒரு வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடும். தவறவிடாதீர்கள்.